எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் டேஸ்டியான வாழைப்பூ கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுவும் பருப்பு சேர்த்து ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்லேயும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம வாழைப்பூவை கட் பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் வெறும் தண்ணியில் வாழைப்பூவை கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அது கருத்தது மாதிரி ஆயிரும். அதனால தண்ணியில் கொஞ்சம் மோர் அப்படி இல்லைன்னா தயிர் சேர்த்து அது கூட உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பூவை கட் பண்ணி போட்டுக்கிடலாம். அந்த பூவில் ரெட் கலரில் மடல் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் நீக்கிக்கோங்க. நீக்கினதுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு நம்ம பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணியிருக்கிறேன் பாருங்க, இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் இன்னைக்கு குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ குக்கரில் ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை ரெண்டு முறை கழுவிட்டு சேர்த்துருக்கிறேன். இதை ஊற வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயமும் நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழமும் ஒரு சின்ன பெருங்காய துண்டும் சேர்த்துக்கிடலாம். பெருங்காய பொடி சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா அந்த பருப்பெல்லாம் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அது மட்டும் இல்லை, மேலே அப்படியே பொங்கி வழியாது. முதல்ல நீங்கள் குக்கரை மூட வேண்டாம். லைட்டாக இதை மாதிரி மேலே மூடி வச்சுக்கோங்க. விசில் போட வேண்டாம். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைப்பூவை இது கூட சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நம்ம சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் இன்னைக்கு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுனால தண்ணியினுடைய அளவு கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போது கூட்டாக செய்வீங்கன்னா கொஞ்சம் அளவை குறைச்சிக்கோங்க. இப்போ நான் இன்னைக்கு மூடி போட்டு நாலு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு தகுந்தது மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா குழைவாக பூ வெந்திருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் நம்ம இதை தாளிச்சு விட போகிறோம். ஒருவேளை ஒரு முக்கால் அளவுக்கு வெந்திருந்தா கூட அந்த தாளிச்சு விடும் போச்சுல மீதி அளவு நம்மளுக்கு வெந்து வந்துடும். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்தி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரவும் ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கிறோம். காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பல்லாரியும் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பூக்கு நம்ம தேவையான உப்பு போட்டிருக்கிறோம். இந்த வெங்காயத்தை ரொம்ப வதக்கணுங்கிறது கிடையாது, லைட்டாக சாஃப்டாக வதங்கினா போதும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற அந்த பருப்போடு சேர்ந்த வாழைப்பூவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால முதல்ல ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உப்புலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி போடுறதுனால அப்பப்போ கலந்து விட்டுக்கிடணும். அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த அளவுக்கு பக்குவத்தில் வந்திருக்கு. நான் இன்றைக்கி சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுனால நான் இதை இப்போவுமே ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டித்தன்மையாகும். உங்களுக்கு இன்னும் கூட்டு பதத்துக்கு வேணும் அப்படின்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியான தன்மையோடு கிடைக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. வாரத்துக்கு ஒரு முறை இந்த கூட்டை நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.